Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், psveerappa தயாரித்த mgr, சிவாஜி படங்கள் ஓடியதா அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் psveerappa mgr-ஐ வைத்து தயாரித்த படத்தை பார்ப்போம். 1963 வெளிவந்த ஆனந்த ஜோதி என்ற ஒரே ஒரு படத்தை மட்டும் psveerappa mgr-ஐ கதாநாயகனாக வைத்து தயாரித்தார். ஆனால் இந்த படம் 100 நாள் ஓடவில்லை. இருந்தாலும் ஓரளவு பரவாயில்லாமல் ஓடியது. அடுத்து சிவாஜியை வைத்து psveerappa தயாரித்த படங்களை பார்ப்போம். முதலாவதாக 1962 வெளிவந்த ஆலயமணி. இந்த படம் 100 நாள் ஓடியது. அடுத்து 1964 வெளிவந்த படம் ஆண்டவன் கட்டளை. இந்த படம் 100 நாள் ஓடாவிட்டாலும் ஓரளவுக்கு 75 நாட்களுக்கு மேல் ஓடி நன்றாகவே ஓடியது. அடுத்து 1971 வெளிவந்த படம் இரு துருவம். இந்த படம் இந்தியில் வெற்றி பெற்ற கதையை தழுவி தமிழில் எடுக்கப்பட்ட கலர் படமாகும். இந்த படம் படுதோல்வி அடைந்து பி.எஸ். வீரப்பாவுக்கு ரொம்ப நஷ்டத்தை ஏற்படுத்திவிட்டது. இதன்பின் சிவாஜியை வைத்து படம் psveerappa தயாரிக்கவில்லை. இரு துருவம் ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்ட படம், ஆனால் ஓடவில்லை. இந்த படத்தில் இடம்பெற்ற தேரு பார்க்க வந்திருக்கும் சித்திரப்பெண்ணு என்ற பாடல் மிகவும் சூப்பர் ஹிட்டான பாடலாகும். வில்லனாக பி.எஸ். வீரப்பாவே நடித்திருந்தார், எடுபடவில்லை. இதன்பின் நீண்ட நாட்களாக psveerappa படம் தயாரிக்கவில்லை. அதற்கு பிறகு 1979 திசை மாறிய பறவைகள் என்ற படத்தை தயாரித்தார். இந்த படம் 50 நாட்கள் ஓடி சுமாராக ஓடியது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.